முதல் மழை பெய்த பொழுது பூமியில் மரங்கள் இல்லை வந்து ஒரு இறையியல் நூல் தான். ஏன்னா இது வந்து நடைமுறை சார்ந்த ஒரு நூலாக வருது. ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் வந்தது. ஆனால் முதல் நூல் வந்து முதல் மழை பெய்த பொழுது தான். இது ஏன் நான் இந்த பக்கம் திரும்பினேன்னு தெரியல. எல்லாம் உங்களுக்கும் தெரிஞ்சது தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு உடல் நலத்துக்கு எந்த தொடர்பும் கிடையாது. நான் அதை திரும்பினது கூட கிடையாது. நானே ஒரு நோயாளி தான். பல தொல்லைகள் எனக்கும் வரும். நானும் மருத்துவத்துக்கு ஓடிட்டு இருந்தவன் தான். அதுவும் ஆங்கில சென்னையில் இருந்தப்பெல்லாம் ஆங்கில மருத்துவம் வந்து மாதத்துக்கு ஒரு முறையாவது நான் போய் பார்த்துருவேன் பார்த்துருவேன்.
பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்.
நள்ளிரவு எனக்கு இதயத்தில் வலிக்கிற மாதிரி இருக்கும். நான் மருத்துவமனைக்கு போய் நான் வந்து இதய சோதனையே வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது முறை எடுத்த ஒருத்தன் தான் நான்.
ம்
நானும் நம்ம போய் எங்கே படித்தோம் அல்லது நம்ம இதில் நாட்டம் கூட கிடையாது நமக்கு.
சரி,
அது அப்படி தான் அது நடந்தது. அதுக்கப்புறம் அந்த சர்க்கரை அப்போ வந்து நீரிழிவு வந்து கொஞ்சம் ஒரு கூடுதலான அச்சுறுத்தலாக இருந்தது சமூகத்தில் அந்த அந்த ச அந்த காலத்தில்.
இப்பவும் இருக்கு.
அப்போ வந்து நமக்கு அதை என்னென்னா, இது ஒரு பற்றாக்குறை தானே தவிர இது ஒரு நோய் கிடையாது. இது வந்து சில சுரப்புகளுடைய பற்றாக்குறை. இதை வந்து உணவு பழக்கம் வாழ்க்கை முறை வழியாக அந்த சுரப்புகள் இயல்பாக சுரந்துரும் அப்படின்றது தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ இது நோய் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நோய் உண்மையிலேயே நோய் வந்து நீங்கள் வந்து இந்த நோய் இது இதற்காக கொடுக்குற மருந்துகளால் ஏற்படுறது.
வணக்கம் ஆசான் senthamilan. இது இன்னும் சில கேள்விகள் இன்னும் சில விளக்கங்கள்ன்றதுக்காக அந்த பேட்டியை தொடரணும்னு நினைக்கிறோம். நம்ம ஒரு கேள்வி இருக்குது. இது வந்து திரும்ப இந்த பழைய இடத்துக்கு வருவோம். திடீர்னு ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச அந்த காலகட்டத்தில் குமுதத்திலிருந்து விலகி அதுக்கு பிறகு நீங்கள் மாதம் ஒரு மூன்று லட்சம் மூணு நாலு லட்சம் வாங்குற அளவுக்கான ஒரு பெரிய டிவி சீரியலில் ஸ்கிரிப்ட் ரைட்டர் நீங்கள் தான், கண்டென்ட் எல்லாமே நீங்கள் தான் பண்ணிட்டு இருந்தீங்க, ஒருங்கிணைப்பு எல்லாமே ஸ்கிரிப்ட் எல்லாம் உங்களுது தான். பட்டுன்னு விட்டுட்டு இப்படி சமூகத்துக்குள்ளே துண்டிச்சிட்டு இங்கே உள்ளே வந்த உடனே சுற்றி உங்களை எப்படி பார்த்தாங்க? நான் வெளிப்படையாக கேட்டேன், நான் வந்து லூஸாப்பா இருந்தாலும் இவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு திடீர்னு விட்டு வந்து வெறுமனே உட்காந்துட்டு இப்படி சுற்றிங்கிறாரு, என்ன மண்டையான அப்படி ஆகிப்போச்சு கேட்பாங்க. எதார்த்தம் தானே, உங்களை சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. அன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் பலரும் இப்படி பேசியிருப்பாங்க, சுற்றி இருந்திருப்பாங்க. அதை எப்படி எதிர்கொண்டீங்க? அதை எப்படி நீங்கள் கடந்தீங்க? அதை
நான் பொதுவாக இதை எதிர்கொள்ள கூட மாட்டேன் Eagalaivan.
ம்
நான் இதை கண்டுக்கவே மாட்டேன். இதை நான் கடக்கிறதுமே இல்லை.
ம் ம்
நீங்கள் எனக்கு கொடுக்க வந்தால் தானே நான் கடக்கணும். நீங்கள் இந்த கருத்துக்களை எனக்கு குறுக்க கூட வராது.
சரி.
எனக்கு வந்து எனக்கு உள்ளிருந்து ஒரு கருத்து வருதுன்னா அது மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியும்.
ம்
காதுக்கு வேறு எதுவுமே கேட்காது.
ம்
இப்போ நான் வந்து ஒரு பெரிய போராட்டம் செஞ்செல்லாம் இங்கே வரல. எனக்கு இவங்க பேசுகிறதெல்லாம் தெரியும். இதை விட கொடுமை வந்து ஒரு நிறுவனத்தில் என்ன பேச்சு இருந்திருக்குன்னா, அவர் ஏதோ நிறைய கோடிக்கணக்கில் அவருக்கு ஏதோ பணம் வந்துருச்சு அதனால போகிறாருங்களாம் அதுதான் எனக்கு நினைவில் இருக்குது. எனக்கு அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி பேசுறது கூட ஒரு அக்கறையில் திட்டுறது, ஏன்டா இவனுக்கு என்னடா ஆச்சு அப்படி.
சரி, இல்லை அதான் எங்களுக்கெல்லாம் அப்படி தான் இருந்தது.
அதான் அது பரவாயில்ல.
ஆ ஒரு நல்ல ஆமாம் ஆ
இப்படி ஒரு பேச்சு வந்தோன்னா எனக்கு திடுக்கு தூக்கி போடுச்சு. கோடிக்கணக்கில் அவன் பணம் வந்துச்சு அந்த ஆளுக்கு, அவனுக்கு, அதனால போயிட்டான், இல்லைன்னா எப்படி இவ்வளோ விட்டுட்டு போவான் அப்படின்னு. பொதுவாக நான் வந்து இதெல்லாம் வந்து பொருட்படுத்த கூட மாட்டேன். அதாவது புரியுதா உங்களுக்கு? ஒரு மாதிரி இதெல்லாம் வந்து என்னமோ பேசிட்டு போட்டோம்.
அது கடந்த ஒரு நிலைக்கு வந்திருக்கிறீங்க.
நமக்கு எனக்கு வந்து உள்ளேருந்து ஒரு வழிகாட்டல் அது. அந்த நான் நாத்திகராக இருந்தப்போ கூட என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனநிலை அது. அந்த மனநிலையை நோக்கி நான் போவேன். அதில் வெற்றி தோல்வியை பற்றி நான் கவலையப்பட மாட்டேன். ஒருவேளை நான் தோல்வி அடையணும்னா நான் ஏற்றுக்கிறேன், அவ்வளோதான்.
ஏன்னா அது நம்ம முடிவு பண்ணலை,
ஆமாம், இல்லை அப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நான் என்னோட முடிவுன்னு நினைப்பேன்.
இயற்கை. ஆ
அதாவது அப்போ வந்து நம்ம நான் பகுத்தறிவாளர் தானே, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன், அதை வந்து நான் வந்து கடைபிடிக்கிறேன், வெற்றி அடையணும்னு தான் நினைக்கிறேன். ஒருவேளை தோல்வினா ஏற்றுக்கிறேன். பாருங்க, கீழே விழுந்தா நான் விழுணுங்க, தள்ளி விட்டு விடக்கூடாது. நான் நடக்கிறேன், நான் மலை ஏறலாம், நான் விழலாம், யாரும் ஏற்றி விடக்கூடாது, யாரும் தள்ளி விடக்கூடாது. அப்போ நான் பக்கத்தில் யாரையும் வச்சுக்க முடியாது. கருத்துக்களை சொல்கிறேன், விழுந்தா நான் விழுந்துக்கிறேன், நீங்கள் கூட வர்றவங்க கீழே விழுந்துடாமல் உங்களை பார்த்துக்குங்க, அவ்வளோதான். உங்களுக்கு ஏதாவது விழாமல் பார்த்துக்கணுன்னா நான் ஏதாவது செய்கிறேன், சொல்கிறேன். ஆனால் நான் வந்து தனியாக தான் போவேன். நான் விழுந்தாலும் விழுவேன், மேலே போனாலும் போவேன்றது தான் வந்து பொதுவாக நான் கடைபிடித்த அந்த காலத்துலேயுமே இது. இது குடும்பத்தினரை பொறுத்த வரைக்கும் பெரிய எதிர்ப்பெல்லாம் இல்லை. உடனே வந்து ஒத்துக்கிட்டாங்க தான், ஒத்துக்கிட்டாங்க, வந்தாங்க, அதுலலாம் இல்லை. நான் சொல்கிறது வெளி சமூகத்தை, வெளி சமூகம் வந்து ஒரு மிக கடுமையான கருத்துக்களை தான் முன் வச்சுது.
ஆமாம் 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 அதான் பார்த்துட்டு
செம்மை ஆசான் மா செந்தமிழனுடன் இணைந்திருக்க யூடியூப் தளம் யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் செம்மை மரபுப்பள்ளி, யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் செம்மை கல்வி. மின்னஞ்சல் முகவரி செம்மைவனம் அட் ஜிமெயில் டாட் காம். செம்மை நூல்கள் எல்லா செம்மை நிகழ்வுகளிலும் கிடைக்கும். புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் ஒன்பது மூன்று எட்டு ஐந்து ஐந்து மூன்று எட்டு ஒன்பது ஏழு ஆறு.
அப்படி தான் வச்சுது.
என்னாச்சு அவருக்கு திடீர்னு இவ்வளோ பெரிய வருமானத்தை விட்டுட்டு இப்படி போகிறாரு, என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியாகவும் இருந்தது. அது அந்த தாக்கம் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வலியை ஏற்படுத்தியதா? நீங்கள் திரும்ப சொல்கிறீங்க, நான் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை, கடந்து கடக்கவும் இல்லை, கண்டுக்கவும் இல்லை, அது எனக்கு ஒரு பொருட்டு இல்லைன்னு சொல்ல வரீங்க. இப்போ நீங்கள் இத்தனை ஆண்டுகளில் அதை திரும்பி பார்க்கும்போது என்னவா நினைக்கிறீங்க அதை?
அது வந்து இப்பொழுது இன்றைய என்னுடைய இன்று நிலைமையிலிருந்து நான் பார்க்கணுன்னா, ஒரு குழந்தை மடியிலேருந்து இறங்கி வெளியில் போய் நிறைய தேவையில்லாத செயல்களில் ஈடுபடணும்னு நினச்சிட்டு போகுது. அப்போ வந்து அந்த பெற்றோர் அதை தடுக்காமல், நீ எங்கே போனாலும் உன்னை நான் பார்த்துக்குவேன், நீ செய்கிறது தேவையில்லாதது தான், ஊதாரித்தனம் தான், ஆனால் நீ செய், நான் உன்னை பார்த்துக்குவேன் அப்படின்னு அந்த பெற்றோர் அனுப்பி விட்றாங்க. அது போய் என்னென்னமோ தேவையில்லாதெல்லாம் செய்யுது. அது தேவையே இல்லாத ஒன்றை வந்து அடையணும்னு துடிக்குது. அதை அடைவதற்கும் அந்த முயற்சி செய்து அடைஞ்சிடுது. அடைஞ்சதுக்கப்புறம் வந்து இதுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னு அது தடுமாறி நிற்கிது. என்ன செய்யறதுன்னு தெரியலையே, நம்ம வந்து எதுக்கு வந்தோமோ அதை நம்ம அடைஞ்சிட்டோம், இதுக்கு மேலே என்ன செய்யறதுன்றப்ப அந்த பெற்றோரே வந்து எங்கேருந்தோ தொலைவில் சரி எப்படி திரும்பி வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அந்த அந்த குழந்தைக்கு கூப்பிட்றது பெற்றோர்னு கூட தெரியல, ஏதோ ஒரு குரல் வருது. சரி நம்ம எங்கே வரணுமோ வந்துட்டோம், இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாதுன்னு திரும்பி வந்துட்டே இருக்குது. அப்படி வந்துட்டே இருக்குது. வரும்பொழுது தான் ஒரு கட்டத்துக்கு பிறகு தான் தெரியுது தாய் வீட்டுக்கு தான் நம்ம திரும்பி வர்றோம்னு தெரியுது. அதுதான் வந்து வாழ்க்கையில் நடந்தது. என்னுடைய இப்போ இறைவன் அரவணைத்தான்னு அவன் உணர்த்தினது ஒரு காலத்தில். அவன் அரவணைக்காமல் எப்போ இருந்திருக்க போகிறான்? நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, ஒரு கோழி அரவணைக்கிறான், ஒரு புழு அரவணைக்கிறான், இந்த பிள்ளையை அரவணைக்காமலாம் இருந்திருப்பான். அவன் வந்து நான் ஏதோ என்னுடைய பல முந்தைய பிறவிகளில் வந்து என்னென்னமோ செய்யணும்னு நான் நினச்சிருந்துருக்கிறேன், என்னென்னமோ சாதிக்கணும், வெற்றி பெறணும் இப்படின்லாம் நினச்சிருக்கிறேன். அவன் வந்து அழகாக ஒரு அவன் அன்பே அன்பே வடிவானவன் இல்லையா? அதனால் வந்து பிறக்கும் பொழுதே என்னை தன்னை காமிச்சிக்கல. அவன் அவன் தன்னை மறைச்சிக்கிட்டான். என்ன ஒரு அன்பு! அவன் அப்போவே காமிச்சிருந்தா இந்த கல்வி கிடையாது, இவ்வளோ வறுமையும் கிடையாது, இவ்வளோ பெரிய ஊதியமும் கிடையாது, இவ்வளோ பெருமை கிடையாது, எதுவுமே இல்லை. அவன் மறைச்சிக்கிட்டான். நீ என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிற செய் அப்படின்றான். நம்ம என்னென்னமோ செய்கிறோம், போராட்டம் நடத்துகிறோம், அடிபடுறோம், தலைமறைவாக இருக்கிறோம், ஓடுறோம், ஒளிஞ்சிருக்கிறோம், பல வெற்றிகளை குவிக்கிறோம், மேடையில் ஏறி பேசுகிறோம், ஒரு பெரிய கூட்டத்தினருக்கு அந்த பேச்சு பிடிக்குது, அப்புறம் ஒரு துறைக்கு போகிறோம், அதில் வந்து நீங்கள் சொன்னபடி பல லட்சம் ஊதியம் வருது. நினச்சதை பூரா செஞ்சாச்சு.
ம்.
அப்பெல்லாம் மறைஞ்சிருக்கிறான் இறைவன், மறைவாக தான் இருக்கிறான்.
ம்.
ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் நம்ம திரும்பி குழந்தை திரும்பி பார்க்குது, இதெல்லாம் நான் எதுக்கு செஞ்சேன்? ஏன்னா நான் நாலாயிரம் ரூபா கிடைச்சா போதும்னு சென்னைக்கு வந்தவன்.
ம். ஆ, லட்சக்கணக்கான ரூபா.
இது வந்து தொண்ணூத்தொம்போது தான், வெறும் தொண்ணூத்தொம்போதில் நாலாயிரம் ரூபா கிடைச்சா போதும்னு வர்றோம். ரெண்டாயிரத்தி நாலுலேயே நான்கு அல்லது ஐந்துலேயே நீங்கள் சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு.
ம். சம்பளம் ஆமாம் வந்துருச்சு.
இப்போ அப்போ அப்போ அந்த குழந்தை எப்படி இருக்கும்? நாலாயிரம் ரூபா கிடைச்சா போதும்னு ஒன்று வந்துச்சு. அதுக்கு வந்து ஒரு நான்கு ஆண்டுகள்லேயே எல்லாமே முடிஞ்சு போச்சு. அப்போ அது திரும்பி பார்க்குது, எதுக்கு வந்தோம், என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்குது. வெறுமையாக இருக்குது, இங்கே தூங்க முடியல, அங்கே அந்த வாழ்க்கை முறை பிடிக்கல. அது ஏன் பிடிக்கல? எல்லாருக்கும் பிடிக்குது, உனக்கு ஏன் பிடிக்கல? அதான் இறக்கி விட்ட பெற்றோருடைய ஒரு வழிகாட்டல் இருக்குல்ல, டேய் போதும்டா போ சொல்லுவோம் இல்லையா குழந்தை, போதும்பா, இதுக்கு மேலே நீ கண்ணு முழிச்சிருக்காத, இதுக்கு மேலே சேட்டை பண்ணாத, போதுவா மடியில் படுத்துக்கன்னு நம்ம கூப்பிடுறோம்ல குழந்தைய.
திரும்பு. ம். ம்.
அப்படி தானே அம்மையும் அப்பனும் கூப்பிடுறாங்க, அவங்க தான் கூப்பிடுறாங்கன்னு தெரிஞ்சிருந்தா கூட நான் முரண்டு பிடிச்சிருப்பேன். ஏன்னா நான் நாத்திகன், அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு.
ம். ம்.
அதனால் அவங்க இன்னும் மறைஞ்சிக்கிறாங்க, இன்னும் மறைஞ்சிக்கிட்டு நாங்கள் யாருன்னெலாம் சொல்லலை, உன்னோட மனநிலைன்னு கூட நினச்சிக்க.
ம்.
நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா, பெற்றோரே ஒரு அடங்காத குழந்தைய நான் கூப்பிட்டா வரமாட்டான்பா, நீ சொல்ல அப்படி சொல்லுவாங்கல்ல நண்பர்கள் வழியா, அது மாதிரி தான் நான் வந்து என் மனநிலைன்னு நினச்சிக்கிறேன். என்னோட மனநிலை இந்த ஊர் பிடிக்கல, சென்னை பிடிக்கலன்னு நினச்சிக்கிறேன். ஆனால் அந்த மனநிலைன்னு என்ன தனியாக இருக்குது, எல்லாம் அவன் தான். அவன் தான் என் மனநிலையாக ஒரு ஒரு வேடத்தில் உன் மனநிலை தான்ப்பா சொல்கிறேன், தயவுசெய்து திரும்பி வா, இங்கே வா, இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு இந்த செம்மைவனத்துக்கு, செம்மைவனன்ற பேர் கிடையாது, அப்போ இது ஒரு தரிசு. இதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது, அவனுக்கு தெரியும் இல்லையா, இறைவனுக்கு தெரியும் இல்லை இது என்னவா மாறப்போகுது.
தரிசாந்த இடத்துல இன்னைக்கு இவ்வளோ பெரிய மரங்கள் எல்லாம் வளர்ந்து காடு மாதிரி இருக்கு.
இது ஒரு காடாயிடுச்சு. இத்தனை என்னைக்கு எத்தனை மனிதர்கள் வந்து போகிற இடமா இருக்குது. இதெல்லாம் வந்து அன்னைக்கு ஒரு நாலாயிரம் ரூபா போகுதுன்னு நினச்சிட்டு சும்மா பரபரப்பாக தெரிஞ்சிட்டு இருந்த ஒருத்தனுக்கு தெரியாதே இப்படித்தான் ஆக போகுதுன்னு.
ம்.
ஆனால் பெற்றவங்களுக்கு தெரியும்ல, தம்பி உனக்கு இப்படி ஒன்று இருக்குது, இன்னும் ஒரு சில ஆண்டுகள் கழிச்சு நீ இப்படி ஒன்று செய்யணும். ஆனால் நான் சொன்ன நீ தான் என் நானே இல்லைன்னு பேசிகிட்டு இருக்கிறியே,
ம்.
அப்படி ஒன்று இல்லைன்னு பேசுகிற, அதனால் நான் என்ன எப்படி உன்கிட்ட வருவேன், நீ மனநிலையை நம்புறியா, மனநிலை தான்ப்பா நான் அப்படின்னு கூப்பிட்டு வந்தது தான். அப்படி அப்பொழுதிலிருந்தே ஒவ்வொரு உயிரையும் எப்படி இறைவன் அரவணைக்கிறானோ அப்படி வந்து அவன் அரவணைச்சிருக்கிறான். என்னுடைய குறும்புத்தனங்கள் அல்லது என்னுடைய பல ஊதாரித்தனங்களுக்காக அவன் தன்னை மறைச்சிட்டு இருந்திருக்கிறான். அதெல்லாம் கிடைச்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏதோ தடுமாறும் பொழுது படிப்படியாக தான் கூப்பிட்டான், படிப்படியாக தான் கூப்பிட்டான். கூப்பிட்டு ஒரு நிலைக்கு பிறகு நான் தான் அப்படின்னு வந்து அவன் நின்னது தான் நான் சொன்ன அரவணைப்பு. அதுக்கு முன்னாடியே அவன் தான், ஆனால் நான் தான் உன்னை கூப்பிட்டேன்னு அவன் ஒரு நாள் வந்து எதிரில் நின்னது தான் அந்த அரவணைப்பு. அப்போ வந்து நான் எல்லாத்துலேயும் தணிஞ்சிட்டேன், எல்லாம் போதுன்ற இடத்துக்கு வந்து போதும், மேலே என்ன இருக்குது. நான் நிறைய மனிதர்களுடைய கைவிடல்கள், என்ன நிறைய இருந்த பணம்லாம் போயிடுது போயிடுச்சு ஊர் திரும்பினதுக்கப்புறம். அதுக்கப்புறம் நிறைய மனிதர்கள் கைவிடுறாங்க. பல இதுவரை நம்ம பார்க்காத பல முகங்களை நம்ம பார்த்து அதிர்ச்சி அடை அதிர்ச்சி அடைகிறோம். ஏன்னா இவங்களாம் இப்படி பேசுகிறாங்க, இப்படி நடந்துக்கிறாங்கன்னு அந்த ஒரு மாதிரி தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு காலம் அது. கிட்டத்தட்ட நான் தனியாக தான் இருக்கிறேன், கூட்டம் இருக்குது, ஆனால் நான் தனியாக தான் இருக்கிறேன். அந்த நேரத்தில் வந்து எந்த மனிதரும் உண்மையாக நம்மளை வந்து பார்க்கல அப்படின்றது சூழல், அது கூட எனக்கு தெரியல. ஆனால் தெரியும் இல்லையா, நமக்கு தானே தெரியாது.
ம்.
நம்ம அனாதையாக இருக்கன்றது நமக்கு தெரியல. பத்து பேர் இருக்கிறத நினைக்கிறோம், ஆனால் அனாதை தான்.
ம்.
அது பெற்றவங்களுக்கு தெரியும் இல்லை புள்ள அனாதையாக இருக்குன்னு.
ம்.
சரியாக சில செய்திகள் நம்ம எப்போவுமே பகிர்ந்துக்க முடியாது.
ம்.
மிகச்சரியாக நான் வந்து கைவிடப்பட்டு தன்னந்தனியாக எனக்குள்ள பக்கத்தில் பல பேர் இருக்காங்க, அதெல்லாம் விட்டுருங்க. மனிதர்கள் இருக்கிறதுனாலே ஒருத்தர் வந்து கூட்டு ஒரு உறவோடு இருக்கிறது இல்லை.
ம். ம்.
எவ்வளோ பேர் இருந்தாலும் வந்து ஒரு தன்னந்தனியாக ஒரு கைவிடப்பட்டு பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கு இடையில நான் இருந்தது தான் அந்த பொழுது.
ம்.
அப்போ தான் வந்து நான் இருக்கிறேன்னு இறைவனும் தாயும் தகப்பனும் வந்து அரவணைச்சிருக்காங்க. அது வரைக்கும் அவங்க தூரத்துல இருந்து ஒரு கயிறை பிடிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்புறம் கயிறு நான் நான் நின்றுட்டேன்.
எதுவரை எதுவரை போகணுமோ போய் வா.
நான் கையை அப்படியே கை விரிச்சிட்டு நான் மனதளவில் நிற்கிறேன். உள்ளுக்குள்ளே வந்து அவ்வளோ ஒரு தனிமை, அவ்வளோ கைவிடல்கள். அப்போ வந்து நான் தான் அப்படின்னதுக்கப்புறம் நான் எப்படி மறுப்பேன் அதை? அதுதான் நடந்ததுன்னு நான் திரும்பி பார்த்தா அப்படி தான் இருக்கு. எந்த முடிவும் நம்ம எடுக்கலை. நம்ம இப்போ எடுத்த முடிவு எல்லாமே ஒரு பொறுப்பற்றத்தனம் தான். எதுக்குங்க மூணு லட்ச ரூபா சம்பளம் ஒருத்தருக்கு? அது மேலே எனக்கு ஒரு பற்று இருந்துச்சு, வெறி கொண்டு வேலை செஞ்சேன். மாதம் மூணு லட்சமோ எத்தனையோ லட்சம் சம்பாதிச்சேன். எதுக்குங்க ஒருத்தனுக்கு? இதெல்லாம் தேவையில்லாத வேலை தானே, எல்லாம் ஊதாரித்தனம் தான். அந்த மூணு லட்சத்தை நான் என்ன செலவு பண்ணேன்? பல்வேறு கடைகளில் செலவு பண்ணேன், பல்வேறு பொருள் வாங்கினேன். என்ன எதுக்கு அந்த மூணு லட்சம்? இப்போ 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 கூட இப்போ எனக்கு என்ன மாத செலவுன்னு நினைக்கிறீங்க? எனக்கு ஒரு மாதம் இருபதாயிரம் ரூபா இருந்தால் நான் ரொம்ப வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன், அதை தாண்டலை. நான் எனக்கு என்ன உணவு இல்லையா, உடை இல்லையா, படுக்க இடம் இல்லையா? இவ்வளோ போதுமானதாக தானே இருக்குது நமக்கு. எங்கேயோ வெளியூர் போனால் வண்டிக்கு வாகனத்துக்கு எரிபொருள், எங்கேயாவது வெளியில் போகிறோம், உணவகத்துக்கு போகிறோம், இல்லை ஒரு எங்கேயோ ஒரு விடுதிக்கு போகிறோம், இந்த மாதிரி ஏதோ ஒரு செலவு. இதெல்லாம் அரிதாக எப்போவாது நடக்கிறது. வேற என்ன செலவு இருக்குது நமக்கு?
செம்மை ஆசான் மா செந்தமிழனுடன் இணைந்திருக்க யூடியூப் தளம் யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் செம்மை மரபுப்பள்ளி, யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் செம்மை கல்வி. மின்னஞ்சல் முகவரி செம்மைவனம் அட் ஜிமெயில் டாட் காம். செம்மை நூல்கள் எல்லா செம்மை நிகழ்வுகளிலும் கிடைக்கும். புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் ஒன்பது மூன்று எட்டு ஐந்து ஐந்து மூன்று எட்டு ஒன்பது ஏழு ஆறு.
தொடக்கத்தில் நீங்கள் வந்து பிரபலமான வார இதழ்களை எழுதிக்கிட்டு இருந்தீங்க. விகடனில் ஒரு தொடர் எழுதிக்கிட்டு இருந்தீங்க, குமுதத்தில். இப்போ எல்லாத்தையும் குறைச்சிக்கிட்ட மாதிரி இருக்குது. குறைச்சிக்கிட்டீங்களா, இல்லை அதுவும் மேலே ஒரு கட்டத்தில் வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் தோணிடுச்சு உங்களுக்கு?
இல்லை, நான் நிறுத்துகிறேன், வேண்டாம் தான் நிறுத்துகிறேன்.
ம் ம்
அந்த அந்த வந்து அந்த இதில் விகடன் தொடரில் எழுதும் பொழுதே வந்து அது வந்து விருப்பம் இருந்தது.
ம்
விகடனில் எல்லாருக்கும் இருக்கும்.
ஆமாம்
விகடனில் தொடர் எழுதணும்னு விரும்பாதவங்க கிட்டத்தட்ட இருக்க மாட்டாங்க.
ஆமாம்.
இப்போ விகடன் விருது ஒன்று விருது கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த காலத்தில் தொடர் வருது. ஆனால் அப்போல்லாம் வந்து அவங்க அழைத்த பொழுதெல்லாம் வந்து எனக்கு பெரிய அதில் ஒரு அந்த முன்பிருந்த ஒரு ஈடுபாடெல்லாம் அப்போ இல்லை, அது பெருசாக இல்லை.
ம்
ஆனால் நம்ம வழங்கப்பட்ட பணி, அப்புறம் நம்ம தானே கேட்டோம், நம்ம கேட்டது தானே கொடுக்குறாரு அப்படின்ட்டு நான் அதை ஒத்துக்கிறேன்.
ம்
அப்போ நான் ஒரு உறுதிப்பாடு எடுத்துக்கிட்டேன்.
ம்
அந்த தொடர் எழுதும் பொழுது நான் எனக்குள்ளே எடுத்துக்கிட்ட உறுதி, இந்த தொடர் தொடங்கும் பொழுது நான் என்னவாக இருக்கிறேனோ அப்படியே தான் இந்த தொடர் முடியும் போது இருக்கணுன்றது.
ம் ம்
ஏன்னா இந்த விகடனில் தொடர் எழுதுகிறவங்களுடைய நிலைமை உங்களுக்கு தெரியும். அவங்க என்ன செய் அவங்க செய்கிறாங்க செய்யலை, அது நான் அதுக்குள்ளே வரல. வழக்கமாக என்ன நடக்கும் அப்படின்னா, அது வந்து ஒரு புகழ் பெறுதலாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
புகழ் பெறுதலாக இருக்கும்,
நோக்கமாக அதுவாக தான், அது ஒரு கனவாக இருந்து நினச்சிட்டு இருக்கு
இருக்கும். நான் அந்த ரொம்ப ஒரு பள்ளிகள் கல்லூரிகளில் பேச கூப்பிடுவாங்க, போவாங்க. ஒரு எல்லாருமான்னு தெரியல, கூப்பிடுறவங்க வந்து பெருந்தொகை கொடுப்பாங்க. ஒரு முறை போகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய தொகை கொடுப்பாங்க. ஒரு ஒரு நூறாயிரம் இரண்டு நூறாயிரம்லாம் கூட கொடுப்பாங்க. அந்த ஏன்னா விகடனில் எழுதுகிற ஒரு வராரு அப்படின்னா அது வந்து ஒரு பேச போனாலே தொகை கிடைக்கும். அப்புறம் இந்த மாதிரி தனித்தனியான என்ன கிளப்ஸ் இருக்கு இல்லையா, இவங்க எல்லாமே கூப்பிடுவாங்க. அப்புறம் வெளிநாட்டுக்கு கூப்பிடுவாங்க. இதெல்லாம் நடக்கும் பொதுவாக. ஒரு திரைப்படத்துறையில் உள்ள யாராவது ஒருத்தர் நான் விகடன் படிக்கிறேன், அவன் வீட்டுக்கு விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க, உங்களோட கட்டுரை நல்லா இருந்துச்சுன்னு. இதெல்லாம் வந்து நடந்துட்டு தானே இருக்குது. நான் இதெல்லாமே பார்த்துருக்குறேன். நம்ம அங்கே தானே இருந்தோம். நான் தான் எனக்குள்ளே சொல்லிட்டேன், இன்றைக்கி நான் எப் என்னவா இருக்கிறேனோ அதே மாதிரி தான் இது முடிகிறப்ப இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் என் வாழ்க்கையை மாற்ற முடியும். இது அவ்வளோ பெருசு. என் வாழ்க்கையை திருத்துற அளவுலாம் அது ஒன்றும் பெருசு கிடையாது. என் வாழ்க்கையை அவன் திருத்துவான். ஒரு தொடரோ ஒரு பத்திரிகையோ
தொடங்கும் போது ஒரு சாமானிய செந்தமிழனாக அவன் தொடங்குற இதே பேரோட முடியும் போது இதுக்கு இந்த இது வரைக்குமான தொடர் இந்த பேரு புகழ் பரபரப்பு இது எதுவும் வந்துடக்கூடாது எனக்குள்ள நினச்சிட்டு எழுதுறீங்க.
அதே தான் உறுதி. வாழ்க்கையை திருத்துறது வந்து இறைவன் தான் திருத்தணுங்க. ஒரு பத்திரிகையோ பத்திரிகை தொடர் அது தர புகழெல்லாம் திருத்திருச்சுன்னா நம்ம என்ன, அப்புறம் என்ன புள்ள, அப்புறம் என்ன இறைவனோட குழந்தை. அதனால் பல அப்புறம் தொடக்கத்துலேயே என்ன புகைப்படம் போடாதீங்கன்னு சொல்லி தான் ஆரம்பித்தேன். என்னோடய படம் வரக்கூடாது அப்படி சொல்லி தான் ஆரம்பித்தேன். வரல. முதல்ல முதல்ல ஒரு படம் போட்டே ஆகணும்னாங்க. அப்போ வந்து நான் சும்மா பாதி முகம் தெரிகிற மாதிரி மட்டும் போட சொன்னேன். கடைசியில் முடிக்கிறப்போ ஒரு படம் போட்டாங்க. அது அவங்களுடைய கொள்கை, அது ரொம்ப நம்ம குறுக்கிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு படம் போடாதீங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து என்னோடய தொலைபேசி யாரும் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். அதை மீறி வந்து கேட்குறவங்க வந்து இந்த பள்ளியிலெல்லாம் பேசுறதுக்கு கூப்பிட்டாங்க. யார் கூப்பிட்டாலும் வரலன்னு சொன்னேன். ஒரு நிகழ்வு கூட அந்த தொடர் எழுதுனதுக்காக ஒரு நிகழ்வு கூட நான் கலந்துக்கிட்டது கிடையாது. அப்படி தான் அது இருந்துச்சு. இதெல்லாமே வந்து இந்த இந்த மாதிரி ஒரு பெருமைகள்லேருந்து விலகணும் இல்லையா? பெருமை எப்படி பட முடியுங்க? இல்லை, நான் எனக்கு என்ன பெருமை இருக்குது?
ஒன்றும் இல்லை.
அந்த பெருமையை நம்ம தூக்கி தலையில் வச்சுக்கிறதுன்றது வந்து அது ஒரு கல்லை தூக்கி தலையில் வைக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான்.
எங்கேயோ கொடுத்தாங்க, இறக்கி வச்சுட்டு போயிட்டே இருக்கிறோம்.
ஆமாம், அது வந்து இப்போ விருது அந்த இதெல்லாம் கடைசி அந்த விருது கொடுக்குறாங்க, நம்ம போய் வாங்குகிறோம். அதெல்லாம் போய் விருது மறுக்கிற அளவுக்கெல்லாம் அப்போ எனக்கு ஒரு இது இல்லை, மறுக்கணும்னு இல்லை. அவங்க ஏதோ நம்ம செய்த பணிக்கு செய்கிறாங்க, அவங்களோட நோக்கமும் நல்ல நோக்கம் தானே. விகடனுக்கு ஒன்றும் கெட்ட நோக்கம் கிடையாது, நல்ல நோக்கத்தில் செய்கிறாங்க. நம்ம அவங்க போகிறோம் வர்றோம். ஆனால் இதற்கு வெளியில் இந்த மாதிரி விருது பெற்றவர் இப்படி தொடர் எழுதியவர்ன்றதை வச்சுக்கிட்டு வெளியில் வந்து ஒரு சின்ன பேர் கூட வரக்கூடாதுன்னு இருந்தேன். அது அப்படி தான். அப்புறம் எந்த நிகழ்வுகளுக்கும் போகிறதில்லையே நான்.
எந்த நிகழ்வுக்கும் நான் போகிறதில்ல. நான் நாம் தமிழருக்கு வந்த ரெண்டு நிகழ்வுக்கு வந்தேன், அவ்வளோதான் இந்த இத்தனை ஆண்டுகளில்.
அது கூட ஒரு நல்ல ஒரு தலைப்பில் ஒரு உரையாடல், மொத்த பெருங்கூட்டமும் எழுந்து கை தட்டுனது.
ஆமாம்.
ஒரு மணி நேரம் நீண்ட ஒரு உரையாடல் அது.
ஆமாம்,
ரொம்ப
அதுதான். மற்ற எந்த நிகழ்வுக்கும் போகிறதில்ல. எவ்வளோ ஒரு சில பேரெல்லாம் கூப்பிடுறதே வினோதமாக இருக்கும், அவங்களுக்கு தெரியாது, இப்படி தான் கூப்பிடுவாங்க.
ம்.
ஒரு ஐயாயிரம் பேர் கூடுற இடம் நீங்கள் அவரை வர சொல்லுங்க அப்படிம்பாங்க. நான் அதனால தான் வரலன்னு சொல்லுவேன்.
ம். <laughs>
ஐயாயிரம் பேர்கிட்ட பேசுகிறவங்கள நம்ம பெரிய ஆள் கிடையாது.
சரி. ம்.
நம்ம ஏதோ ஒரு நூறு இரநூறு பேர்கிட்ட உறவாடிட்டு உரையாடிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவேன்.
ம். ம்.
அது தேவையில்லை,
தேவையில்லை. சரி, இன்னைக்கு திரும்பி பார்க்குறப்ப எனக்கு ஒரே ஒரு கேள்வி, இதுக்கு மட்டும் பதில் இருந்தால் போதும். ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்பு இருந்த அந்த மா செந்தமிழனை இன்று இருக்கக்கூடிய ஆசான் senthamilan எப்படி பார்க்குறாரு? அது எனக்கு வேணும் பதில், எல்லாருக்குமே அது வேணும்.
அந்த கடந்த கால வாழ்க்கை என்பது வந்து உணர்ச்சி மேலிட்ட வாழ்க்கை, வெற்றி தோல்விகளின் மீது நாட்டம் கொண்ட ஒரு வாழ்க்கை அது. இப்போ இருக்கிறது வந்து உணர்ச்சிகள் நன்கு தணிந்த வாழ்க்கை. உணர்ச்சி இல்லாமல் இல்லை, உணர்ச்சி இல்லைன்னா வாழ வேண்டியதே இல்லை. உணர்ச்சி பின்னால் அலையிறது இல்லை. ஒரு உணர்ச்சி கூப்பிடுதுன்னா அதுக்காக போகிறது கிடையாது. கிட்டத்தட்ட எப்படி இருக்குன்னா, எனக்கு என்ன தேவையோ, எனக்கு உண்மையான தேவை என்னவோ அது எனக்கு தெரியாது என்பதை நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ என்னுடைய தேவை என்னன்னு எனக்கு தெரியாது. நான் இதுதான் தேவைன்னு நினைக்கிறேன், அது வந்து தேவையற்றதாக இருக்குது, அல்லது இது தேவையில்லைன்னு நினைக்கிறேன், அதுதான் எனக்கு தேவையாக இருக்குது. இப்படி இப்போ இதெல்லாமே எனக்கு இப்போ பல பல சூழல்களிலிருந்து எனக்கு புரியுது. அப்போ நான் வந்து எந்த முடிவும் நான் எடுக்கிறது இல்லை. இப்போது
இப்போ
என்னுடைய வாழ்க்கையை பற்றி எந்த முடிவுமே நான் எடுக்கிறது இல்லை. நான் எடுக்கிற ஒரே ஒரு முடிவு, எடுத்திருக்கிற ஒரே முடிவு, செம்மை சமூக உறவுகள்கிட்ட வந்து நெருக்கமானவர்கள்ட்ட சொன்ன ஒன்றே ஒன்று, நீங்கள் வேற நான் வேற, மொத்தமாக நான் வேற, நீங்கள் எல்லாரும் வேற. எந்த விதமான எதிர்பார்ப்பும் என்கிட்ட வச்சு வைத்து கொள்ளாதீர்கள். எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்காதீங்க. அதாவது நான் எப்படி இருக்கணும் அப்படின்ற எந்த எதிர்பார்ப்பும் வேண்டாம். ஏன்னா நான் எப்படி இருக்க போகிறேன்னு சத்தியமாக எனக்கு தெரியாது.
ம் ம்
தான் உண்மை. இதுதான் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையுடைய உண்மை. அப்போது நீங்கள் வந்து நான் இருக்கிற வரைக்கும் என்னவா இருக்கிறேனோ அப்படி இருந்துக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்குது, வழிகாட்டல் வேணும்னா நான் வந்து உங்கள் கால் காலுக்கு பக்கத்தில் உட்காந்து அதை செய்கிறேன். இதிலெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த மனிதனை இவனை நீங்கள் ஒரு வரையறைக்குள்ளே அடக்கி, இப்போ ஆசான் சொல்கிறேன், ஆசான் ஒரு தொழிற்பெயர். ஆனால் நான் அது தொழில் மட்டுமே இல்லை, நான் நான் ஒரு தனி மனிதன். இந்த உயிர் என்ன விரும்புகிறதோ அப்படி வாழ வந்த ஒருத்தன் தான் நான். அந்த உயிரோட விருப்பத்தில் தான் இது எல்லாமே இருக்குது. அதுக்கு இன்னும் என்ன இருக்கோ தெரியாது. அதை வாழணும்னா, அல்லது வாழ்ந்தது போதும்னு எப்போ வேணால் கிளம்பலாம், போதும் அப்படின்னு நம்ம கூப்பிட்டோம்னா போக போகிறோம். இப்படி நான் வாழ்க்கையை பார்க்குறேன். இப்படி யாரும் பார்க்குறது இல்லைன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இருக்குது, ஒரு பற்று இருக்குது, தவறு கிடையாது.
தவறு கிடையாது. ஆனால் நான் இது இல்லைன்றதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. நீங்கள் வந்து எதையோ செய்தே முடிக்கணும் அல்லது இது இப்படி தான் இருக்கணும்னு உங்களுக்கு சில பிடிப்புகள் இருக்குல்ல, எனக்கு அப்படி கூட கிடையாது. எனக்கு என்ன தேவையோ, எனக்கு என்னுடைய வேண்டல்கள் வேண்டுதல்கள் என்னவோ அதை நான் கேட்காமலேயே, நான் வேணும்னு கேட்காமலேயே என்னுடைய அம்மையும் அப்பனும் எனக்கு வழங்கிட்டு இருக்கிறாங்க. நான் கேட்கலாம் தேவையில்லை, எனக்கு இப்படி ஒரு தேவை இருக்குது அப்படின்றதே தெரியாது, ஆனால் அது வழங்கப்படுது. இந்த வழங்கல்களோடு என்ன கிடைச்சாலும் அதோட வாழ்கிறது தான் என்னோடய வாழ்க்கை. ஆனால் மற்றவரோட வாழ்க்கை அதல்ல. ஏன்னா அவங்களுக்கு வந்து தேவைன்னா என்னென்னு இருக்குது, இது வேணும்னு கேட்குறதுக்கு நிலைமை இருக்குது, அது கிடைக்கிற வரைக்கும் முயற்சி பண்ண வேண்டியிருக்கு. அது வேற, நான் வேற.
வேற. ம்.
நீங்கள் வந்து எந்த ஒரு ஒரு வட்டம் போடுறீங்கனாலும் நான் அதில் இருக்க மாட்டேன். நீங்கள் எவ்வளோ பெரிய வட்டம் போட்டாலும் நான் இருக்க போகிறதில்ல, சின்ன வட்டத்துக்குள்ளே இருக்க போகிறதில்ல. அப்போ இந்த வரையறைகளை கடந்த அல்லது வரையறைகளுக்கு அடங்காத ஒருவன்றது தானே என் வாழ்க்கை இது வரைக்குமே இருந்திருக்கு. உங்களுக்கே தெரியும். எந்த வரையறையில் நம்ம அடங்கணும், எது கிடைச்சிதுன்னு அங்கே நின்னோம், எது கிடைச்சிதுன்னு கையில் வச்சுக்கிட்டு தரமாட்டோம் யாருக்குன்னு சொன்னோம் இல்லையே. அப்போ இப் அப்போவே அப்படின்னா இப்போ வந்து எல்லாம் தனிந்த நிலையில், உணர்ச்சி அற்ற நிலையில், எனக்கு தனிந்த நிலை, தனிந்த நிலையில் வந்து நம்ம வந்து எந்த வரையறையில் அடங்க போகிறோம்? எந்த வரையறையும் எனக்கு இல்லை. எதிர்காலம் என்னவா இருக்கும்னு எனக்கு என்னை பற்றி, என் வாழ்க்கையை பற்றி ஒரு போக்கு பற்றி எனக்கு புரிதல் இருக்குது. அதை நான் சொல்லக்கூடாது, அது நடக்கணும். ஏன்னா அது என் நான் மட்டும் இல்லை, அதில் ஒரு பெருங்கூட்டம் இருக்குது, பல்வேறு நிகழ்வுகள் இருக்குது, இந்த சூழலுடைய பல்வேறு நிகழ்வுகள் இருக்குது. அது நடக்கணும். நடக்கும்போது தானாக தெரிய போகுது, அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அவ்வாறான என்னோடய வாழ்க்கை போக்குகளுக்கெல்லாம் வந்து நான் ஒரு வரம்புக்குள்ளே இருக்க வாய்ப்பே கிடையாது. எந்த வரம்பில் இருக்கவும் வாய்ப்பு கிடையாது. நீங்கள் நான் இப்படின்னு நினச்சிங்கன்னா நான் அப்படி இருக்க மாட்டேன், நான் அப்படி நினச்சா அப்படி இருக்க மாட்டேன். நான் எப்படியோ இருந்துட்டு போகிறேன். உங்களுக்கு என்னால் தொந்தரவு இருந்ததுன்னா பேசுவோம், இல்லைன்னா பேசவே வேண்டியதில்லைன்றது தான் வந்து இன்றைய இன்றைய நிலை, இப்பொழுதைய நிலை. இதிலிருந்து நம்ம அந்த வாழ்க்கையை பார்த்தோம்னா அது வந்து ஒரு தெளிவான ஒரு வரம்பு. என்ன, ஒரு தொழில், குடும்பம், சில இலக்குகள், அதனை அடைந்தோம், ஒரு சேமிப்பு, ஒரு நிலம் வாங்கினோம், நிறுவனங்களில் நல்ல பெயர், நிறைய பேர் நம்மளை தேடுறாங்கன்ற மகிழ்ச்சி, அதெல்லாம் ஒன்று கூட இப்போ கிடையாது. அதில் எதுவுமே இல்லை. இன்றைக்கி கையை ஒன்றுமே இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு வேணுன்றது
அதெல்லாம் அன்னைக்கு இருந்தது, ஆனால் எதுவும் இல்லை அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டு வந்துட்டீங்க.
புரிஞ்சுட்டு இன்றைக்கி புரிஞ்சுட்டு ஒத் நல்லா புரியுது, எதுவுமே நம்ம கையில் இல்லை, அதுவுமே அவன் கொடுத்தது தான். ஏங்க எனக்கு என்னங்க திரைக்கதை எழுத தெரியும், உங்களுக்கு தான் தெரியுமே. எனக்கு எப்படிங்க தெரியும், எனக்கு எப்படி தெரியும்? திடீர்னு எழுதுறோம் வருது, எப்படிங்க தெரியும்? திடீர்னு ஆங்கில மொழிபெயர்ப்பு நான் செய்வேன்.
பண்ணிட்டு இருந்தீங்க, நிறைய பண்ணிட்டு இருந்தீங்க. ஆமாம், ஆச்சரியமா இருந்தது.
எனக்கு நான் தமிழ் வழியில் படித்தவன், தமிழ் முழுக்க தமிழ் வழியில் படித்தவன், ஆங்கிலத்தை வெறுத்தவன் என்னன்னு சொல்ல போனால் ஆங்கில தேர்வை கண்டா அஞ்சு ஓடியவன்.
ஏன்னா ஒரு நாற்பத்தைந்து மதிப்பெண் ஐம்பது மதிப்பெண் எடுத்தால் போதும்னு நினச்சிட்டு இருந்தவன் எப்படிங்க மொழிபெயர்ப்பு செய்வான்? எப்படிங்க செய்வான்?
அதான் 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 எனக்கு கேள்வி. அப்போ நாங்கள் எல்லாம் எங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்தோம்.
செ செஞ்சோமா இல்லையா? எத்தனை நூல்களுக்கு மொழிபெயர்ப்பு எழுதணும், எத்தனை ஆங்கில கட்டுரைகளுக்கு மொழிபெயர்ப்பு எழுதியிருக்கிறோம்.
ம்
இதெல்லாமே அறிவுல. அம்மாவும் அப்பாவும் தூரத்திலிருந்து ஒரு தேவையானதை கொடுத்துட்ருக்காங்க. நாங்கன்னு சொன்னால் அவன் நம்ப மாட்டான்ப்பா அப்படின்னு யார் வழியாகவே கொடுத்துருக்காங்க.
ம்
அவ்வளோதான். அவங்க போட்ட பிச்சையில் தான் அதெல்லாம் செஞ்சோம். ஆனால் நம்ம ஏதோ பெரிய நமக்கு திறமை இருக்குன்னு அப்போ நம்பிட்டு ஆடிட்டு இருந்தோம். இப்போதான் புரியுது நம்மகிட்ட ஒன்றுமே இருந்ததில்லை அப்படின்னு புரியுது. நன்கு புரிந்த பிறகு நான் எந்த கோட்டில் நிற்க முடியும், இதுதான் என் கோடுன்னு நான் எதை பார்க்கறது, இதுதான் என் வட்டம், நான் எதை ஒத்துக்கிறது, அதுதான் அன்றைக்கு இன்றைக்கும் வேறுபாடு. அன்னைக்கு வாழ்க்கை பாதுகாப்பானது, நமக்கு திறமை இருக்குது, மதிப்பு இருக்குது, பணம் இருக்குன்னு நினச்சோம். இன்றைக்கி வந்து பாதுகாப்புன்னு ஒன்றும் கிடையாது, பாதுகாப்பு இன்மைன்னு ஒன்றும் கிடையாது. அவங்க
பேர் புகழ் இதுன்னு எதுவுமே ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லை.
அது எதுவுமே கிடையாது, உண்மை இல்லையே, எதுவுமே என்னோடது இல்லைன்னு எனக்கு தெரியும். உங்களை போல கூட இருந்து பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவன் என்ன படித்தான், இவன் என்ன ஆங்கிலம் படித்தான், இவன் என்ன கணிதம் படித்தான், இவன் இவன் என்ன திரைக்கதை பற்றி இவனுக்கு என்ன தெரியும், எதுவுமே தெரியாது.
எல்லாம் செய்திருக்கீங்க.
மருத்துவத்தை பற்றி என்ன தெரியும்? தெரியாது. கட்டுமானத்தை பற்றி நூல் எழுதுகிறேன், நான் எங்கே போய் படித்தேன்? ஒருத்தன் எத்தனைங்க படிக்க முடியும்? ஒருத்தனே வந்து கட்டுமானத்துலேயும் நுட்பங்கள் சொல்லுவான், ஐம்பூதம் சொல்லுவான், மருத்துவம், உணவு கொள்கை, வண்ண கொள்கை, அண்ட கொள்கை, இதெல்லாம் ஒருத்தன் படிச்சிருவானா?
மருத்துவத்துலேயும்
இதெல்லாம் செய்கிறானா? அவன் எந்த வரம்பில் இருக்கிறான்? அவனுக்கு என்ன கோடு இருக்குது?
அதான் இல்லைன்றீங்க.
ஒரு கோடும் கிடையாதுல்ல, ஒரு வரம்பு இல்லை. அப்போ இதெல்லாம் யார் கொடுக்குறான்னா அவன்கிட்ட எதுவுமே இல்லை, அவன்கிட்ட எதுவுமே கிடையாது. இதெல்லாம் அவனை பெற்றவர்களுடைய வழங்கல், அவ்வளோதான். அதில் நமக்கு என்ன இருக்குது?
அம்மையப்பனுடைய வழங்கல்.
எல்லாம் அம்மையப்பருடைய வழங்கல் தான். வேற என்ன இருக்குது? வேற எப்படி வரும் இதெல்லாம் அப்படின்னு எனக்கு தெரியும்ல, மற்றவங்களுக்கு தெரியும்.
கடைசியாக ரெண்டு பேருக்கும் தொடர்புடைய ஒரு கேள்வி இது.
ம்
இன்னைக்கு நீங்கள் ஏற்கிறீங்களா மறுக்கிறீங்களா கடக்க போகிறீங்களான்னு தெரியல. ஒரு மனிதர் மனமாற போற்ற ஒரு மனிதர் கிருஷ்ணா டாவின்சி.
ஆமாம்
ரெண்டு பேருக்குமே வந்துட்டு அவர் தான் ஒரு தளமாக இருந்தார். எனக்கு இருந்தார், உங்களுக்கும் அன்றைக்கி இருந்திருக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நீங்கள் உங்கள் செம்மை வனத்தில் கூட என்னை அழைச்சி ஒரு விருது கொடுக்குறப்ப கிருஷ்ணா டாவின்சி விருது கொடுத்துருந்தீங்க. அந்த அதை அதை நம்ம இன்னைக்கு அதை நம்ம பார்க்க முடியுமா திருப்பி?
செய்யணும். சரி, அதை மரபு கூடல் முடிந்த பிறகு நம்ம அதை நிறுத்திட்டோம். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் அவருடைய பேரில் ஏதாவது ஒரு வகையில் ஏதோ ஒரு செயல்பாடு செய்யணும்.
பத்திரிக்கை ஆசிரியராக இருந்தார் கிருஷ்ணா டாவின்சி குமுதத்தில்.
ஆமாம், கிருஷ்ணா பேரில் ஏதாவது ஒன்று செய்யணும்னு விருப்பம்.
ஆமாம்,
நம்ம தான் தொடர்ந்து நிறைய பேருக்கு விருது கொடுத்தோம், ஒவ்வொரு ஆண்டு நம்ம தான் செஞ்சோம்.
பண்ணிட்டு இருந்தீங்க.
அது வந்து எனக்கு வந்து இருந்த ஒரு நன்றி உணர்ச்சி தான் அது. ஆனால் நமக்கு நான் சொன்னபடி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் யாரோ சிலர் வழியாக தானே இறைவன் என்னை வழி நடத்தியிருக்கிறான்.
அப்போ அந்த மாதிரி யாரோ ஒருத்தர்ல அவர் ஒருத்தர் தானே, நிச்சயமாக செய்யணும். அந்த மாதிரி ஒரு சில பேர் இருக்காங்க. நம்ம ஏதாவது சென்னையில் ஏதாவது செய்வோம். நான் நீங்கள் இருக்கீங்க, அதனால் எனக்கு கொஞ்சம் கவலை இல்லை. நிச்சயமாக செய்யலாம், ஏதாவது செய்யணும்.
போற்றப்பட வேண்டிய ஒரு மனிதர். நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் செய்யக்கூடிய அந்த செய்ய வைத்தார் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்தவர் அவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு பெரிய அளவில் பேசப்படக்கூடிய மனிதர். பொதுவாக வந்து பேசும்போது ஆசான் மா senthamizhan வந்து நேர்காணல் என்றாலே அலர்ஜி அவருக்கு. குறிப்பாக நேரடியாக உட்காந்து கொடுக்க மாட்டார் அப்படின்றப்ப நானும் ரொம்ப தயங்கி தயங்கி உங்ககிட்ட கேட்டேன். அந்த அந்த தயக்கத்தை உடைத்து நீங்கள் என்ன உங்களுக்கு மனசில் தோணுச்சே தெரியல. எனக்கு உண்மையில இந்த நிமிடம் வரை முடிக்க போகிற நேர்காணல் மிக நீண்ட உரையாடல். இந்த நிமிடம் கூட நம்பிக்கை இல்லாமல் தான் உட்காந்து பார்த்துங்கிறேன். உண்மையிலே இந்த விஷயத்தை இது சாத்தியமாக நேரடியாக உட்காந்து பேட்டி கொடுத்துருக்கிறது சாத்தியமாக நம்ம தான் எடுத்துருக்குமான்னு எனக்கு தெரியல. அதுக்கு உங்களுக்கு ரொம்ப நான் நன்றி சொல்லிடுறேன். நன்றி, வணக்கம்.
நல்லது. இந்த நேர்காணலுக்கு நான் உடனே ஒத்துட்டதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது கூட இருக்கிற ஒரு மூணு பேருக்கு தெரியும். நான் வந்து ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு என்னுடைய இதுவரையிலான வாழ்க்கையை குறிப்புகளாக பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தேன் ஒரு மூணு பேர்கிட்ட.
ம்.
அந்த வேலை நடக்கலை. அப்போ தான் நீங்கள் கூப்பிட்டீங்க,
ஆனால் உங்களை கூப்பிட்டேன் அப்போ தான். ம்.
அதனால தான் உடனே வாங்கன்னு சொன்னேன்.
என்னவோ நடக்குது, ஒன்றும் புரியல. மூணு பேர்ட்டு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க.
இப்போ மூணு பேர்கிட்ட சொல்லி பதிவு பண்ண சொன்னேன்.
ம்.
இப்போ நான் சொன்ன பல கருத்துக்களை வந்து குறிப்பெடுத்துக்க சொல்லியிருந்தேன். குறிப்பு எடுத்து வச்சுருக்கிறாங்க.
ம்.
இப்போ தொகுக்கணும், இதுவரையிலான வாழ்க்கையை ஒரு சுருக்கமாக ஒரு வாழ்க்கை குறிப்பாக தொகுக்கணும்னு எனக்கு என்னமோ தோணுது. ரொம்ப பரவலாக சொன்னோம்னா வெவ்வேறு கருத்து செம்மை சமூகத்திலே வந்து ஏன் திடீர்னு இதெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு என்னென்னவோ நினப்பாங்க.
ஆமாம் ஆமாம். ம். ம்.
அதனால் நான் ரொம்ப சொல்லலை.
<laughs> நன்றி, வணக்கம்.
அப்போ தான் நீங்கள் வந்து கேட்டீங்க. நல்ல நன்றி.